உலகத்தில் வாழும் மன்னர் வரகுணன் தன் சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்து சாம்ராஜ்யத்தின் கணக்கு ஏடுகளை பூதக் கண்ணாடி மூலம் ஆய்வு செய்து கொண்டிருந்தார். திடீரென ஒரு செலவைக் கண்டதும் சிம்மாசனத்தில் இருந்து குதித்து, என்னது இது அநியாயம், கணக்கா, இங்கே வா என்று கத்தினார். பயந்து ஓடி வந்த பொக்கிஷதாரர் கணக்கனை பார்த்து, இந்த சுருளில் உள்ள இந்த ஐந்து பைசா செலவு எதற்காக என்று நான் அறிய வேண்டும். என் கஜானாவை இப்படி காலி செய்ய துணிந்தாயா என்று நாடகத்தனமாக கொதித்தெழுந்தார். அந்த செலவு சிம்மாசனத்தில் ஒரு ஆணியை இறுக்கிய கூலி என்று தெரிந்ததும், என் வசதிக்காக இவ்வளவு பெரிய செலவா, இது துரோகம் என்று சோகமாக நடித்துவிட்டு அடுத்த நொடியே சிரித்து, சரி, என் வசதி முக்கியம், இந்த ஐந்து பைசா சிக்கனத்தை கண்டுபிடித்ததற்காக இந்த தங்க நாணயம் உனக்கு போனஸ் என்று ஒரு பிரம்மாண்டமான தங்க நாணயத்தை அவர் மீது எறிந்தார். எதிர்பாராத போனஸால் கணக்கன் வலியால் அலறி கீழே விழ, மன்னர் தன் வெற்றிச் சிரிப்புடன் மீண்டும் சிம்மாசனத்தில் சாய்ந்தார்.